மேம், ரீசெண்டாக கடலூரில் வந்து ஒரு ட்ரெயின் ஆக்சிடென்ட் நடக்குது. என்ன நடக்குதுன்னா, ஸ்கூல் போயிட்டுருக்க குழந்தைங்க எல்லோரும் வேனில் இருக்காங்க. அந்த ரயில்வே ட்ராக்கை கிராஸ் பண்ணலான்னு போகும்பொழுது ட்ரெயின் அடித்து ஒரு 3 குழந்தைங்க இறந்துட்டாங்கன்ற நியூஸ் வருது. இது கேட்கும் போதே பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது.
ம்.
இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இது யாரோட கவனக்குறைவாக இருக்குன்ற மாதிரி நீங்கள் யோசிக்கிறீங்க?
It's very unfortunate. குழந்தைங்க வந்து இறந்து போச்சு அப்படின்னாக்கா வந்து கேட்கறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குல்ல.
கண்டிப்பாக.
இது யாரோட கவனக்குறைவாக இருந்தாலும் சரி, ரயில்வே ட்ராக்கு ஆளாக இருந்தாலும் சரி, இல்லை வேன் டிரைவராக இருந்தாலும் சரி, ரெண்டு பேருமே ரெஸ்பான்சிபிள் தான். இப்போ இதில் வந்து நான் என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, இந்த ஸ்கூல் பஸ்ஸு, ஸ்கூல் வேன் இதெல்லாம் இருக்குது இல்லையா? மேக்ஸிமம் வந்து ஒரு ஒரு ஹையர், அதாவது ஸ்டாண்டர்டு உள்ள ஸ்கூலில் இருக்கிறவங்க வந்து இந்த பஸ்ஸெல்லாம் வந்து என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்க்குறாங்க. ஜென்ரலி வந்து டிரைவர்ஸ் நிறைய தேவைப்படுது. ஏன்னா இப்போ ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுன்றது வந்து முடியாமல் இருக்குது.
கண்டிப்பாக.
பெற்றவங்க வந்து அவங்க குழந்தைங்கள வந்து ஸ்கூலுக்கு ஏதோ வண்டியில் ஏற்றி விட்டுட்டு அவங்க போய் வேலைக்கு போயிட்டு வராங்க. ஸோ இந்த பிஸி லைஃபாக இருக்கிறதுனால தான் வந்து இந்த மாதிரி ஒரு டிரான்ஸ்போர்ட்டே அவங்க வந்து எடுக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது school should be very careful in selecting the drivers.
Drivers.
Drivers வந்து ரொம்ப ஒரு தெளிவான ஆளாக இருக்கணும். முக்கியமாக ஒரு ஒரு ட்ரிங்க்ஸ் பழக்கம் இல்லாதவனா, இல்லை அவன் கரெக்டாக அவன் மினிமம் ஒரு 8 மணி நேரம் தூங்குறவனா இருக்கிறானா, இல்லை அவன் வந்து குழந்தைங்கிட்ட எந்த மாதிரி பிஹேவ் பண்ணுறான், பேசுகிறான், இது எல்லாமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ப்ளஸ் டிரைவிங் லைசன்ஸ், அதுவும் இல்லாமல் வண்டியோட கண்டிஷன் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். இதை வந்து நம்ம போய் ஸ்கூலில் போய் நம்ம சொல்ல முடியாது. ஆனால் நம்ம குழந்தைங்கள வந்து ஒரு ஸ்கூல் வேன்லேயோ இல்லை பஸ்லேயோ நம்ம வந்து ஃபீஸ் கொடுத்து நம்ம ஏற்றும் போது we have every rights to inspect the bus and the van.
கண்டிப்பாக.
அது போய் அவங்கக்கிட்ட வந்து பஸ் எல்லாம் பார்க்கணும். சில இடங்க சில சில ஒரு சில ஸ்கூல்ஸ்லலாம் வந்து பஸ்ஸோட கண்டிஷனோ இல்லை வேனோட கண்டிஷனோ ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்கும்.
கண்டிப்பாக ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்கு.
பட் ஒரே ஒரு நீங்கள் ஆட்டோவில் பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து ஒரு 4 5 குழந்தைங்க ஏற்றுற இடத்துல 8 9 குழந்தைங்களெல்லாம் ஏற்றுவாங்க. யார் இது அவரோட மிஸ்டேக்? இது வந்து ஆட்டோக்காரனோட மிஸ்டேக் கிடையாது, பேரண்ட்ஸோட மிஸ்டேக். 10ஓட 11னா நீங்கள் உங்கள் குழந்தைய நீங்கள் ஏற்றிட்டு அப்புறம் நாளைக்கு வந்து உயிர் போச்சுன்னு நம்ம சொல்லக்கூடாது.
ஒரு 200 ரூபா 300 ரூபாய்க்கு யோசித்து இப்படி ஒரு ரிஸ்க் எடுக்கிறாங்க.
யா, அது அது ஓகே. அதுக்கு அது ஒன்று உயிர் போனால் அதுக்கப்புறமா அதுக்கு என்ன நம்ம பதில்? ஒன்றுமே இல்லை இல்லையா?
எதுவுமே பேசி.
ஸோ உங்கள் குழந்தைய நீங்கள் வந்து ஒரு ஒரு வெஹிக்கிளில் நீங்கள் அனுப்புகிறீங்க அப்படின்னா அந்த வெஹிக்கிள் என்ன மாதிரி வெஹிக்கிள், அதில் வந்து எல்லா பாதுகாப்பும் இருக்குதா எல்லாம் பார்க்கணும். சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் இருக்கா, உங்களுக்கு டோர்ஸ் இருக்கா, இது எல்லாமே பார்க்கணும். மினிமமாக அது டோர் கரெக்டாக லாக் ஆகிருக்கா, பிரேக் ஒழுங்காக வேலை செய்தா தெரியாது நமக்கு.
கண்டிப்பாக.
இதெல்லாம் வந்து ஸ்கூல் பார்க்கணும், என்ன மாதிரி கண்டிஷனில் வண்டி இருக்குது அப்படிங்கிறத. அதே மாதிரி ஒரு டிரைவர் பற்றின சூப்பர்விஷன் இருக்கணும். எல்லா வண்டிக்கும் ஒரு அட்டெண்டர்னு ஒருத்தர் இருக்கணும். அட்டெண்டர் வேணும். இது நிறைய வண்டிகளில் வந்து அட்டெண்டர்ஸ் இருக்கிறது கிடையாது. பஸ்ஸில் மட்டும்தான் அட்டெண்டர்ஸ் வைப்பாங்க.
ஓகே.
நீங்கள் சொன்னால் இப்போ வந்து ஃப்ளாட்டில் வந்து குழந்தைங்க வந்து ஏற்றி அனுப்புகிறோம்னு வச்சுக்கோங்களேன். வரும்போது இப்படி ஏற்றி அனுப்புகிறோம், போகும்போது என்ன ஆகும்னா அங்கேருந்து கிராஸ் பண்ணி குழந்தை வரணும்.
கண்டிப்பா.
ஒரு சின்ன குழந்தை அங்கேருந்து கிராஸ் பண்ணி வரும்போது என்ன ஆகும்னா இந்த பக்கம் அந்த பக்கத்தில் வந்து வண்டி வருதான்னு தெரியாது, போய் இடிச்சு ஏதாவது ஆகிடும், அசம்பாவிதம் ஆகிடும்.
கண்டிப்பா.
ஸோ இது வந்து இந்த ப்ராப்ளம்ஸ் நான் கூட ஃபேஸ் பண்ணியிருக்கேன். நான் பயப்படுவேன்
அப்படியா? ஓகே.
நான். அப்போ என்னன்னா வந்து அட்டெண்டர்ஸ் வைப்பாங்க.
ஓகே.
அட்டெண்டர்ஸோட இது ரூல் என்ன அப்படின்னா, குழந்தை இந்த மாதிரி இந்த ரோடு கிராஸ் பண்ணி போகுதுன்னாலே they are suppose to get down, அந்த குழந்தைய கையை பிடிச்சி கூட்டிட்டு வந்து கிராஸ் பண்ணி விட்டுட்டு தான் போகணும், என்ன நேரமாக இருந்தாலும்.
ஓகே.
அது ரூல். ஆனால் most of the attenders they don't do that. என்ன பண்ணுவாங்க, இறங்கு போ போ போன்னு அனுப்பிச்சி விட்ருவாங்க. டிரைவர்ஸுக்கு அந்த கான்ஷியஸ்னஸ் இருக்கவே இருக்காது. பின்னாடி குழந்தை இறங்குதா இல்லை கிராஸ் பண்ணி வருதா அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு தேவை பிக்கப்பு ட்ராப் அது மட்டும்தான் பார்ப்பாங்க. ஸோ அட்டெண்டர்ஸுக்கு தான் அந்த பிரச்சனைகளை கரெக்டாக நோட்டீஸ் பண்ண முடியும். ப்ளஸ் வண்டியோட கண்டிஷன்ஸ், டிரைவர் என்ன மாதிரி ஒரு டிரைவர்ஸ், இதெல்லாம் ஸ்கூல் சூப்பர்விஷன் பண்ணணும். பேரண்ட்ஸும் வந்து அதை ரொம்ப அட்டென்டிவாக பார்க்கணும்.
கண்டிப்பா.
சும்மா ஒரு 100 ரூபாய் 200 ரூபாய்க்காக வேண்டி குழந்தைங்களோட லைஃப்பை வந்து பிரச்சனையில் கொண்டு போய் மாட்டக்கூடாது, ரிஸ்கில் கொண்டு போய் மாட்டக்கூடாது.
ரிஸ்க்ல வச்சிடக்கூடாது.
ஸோ வெரி கேர்ஃபுல்லாக, we have all rights to ask. அதான் சொல்கிறேனே, நம்ம நாட்டில் நம்ம படிக்கிறோம், ஆனால் நம்ம ரைட்ஸ் என்னன்னு நம்ம யாருக்குமே தெரியறது கிடையாது.
கண்டிப்பா. தெரிய மாட்டேங்குது.
நீ கேள்வியே கேட்க மாட்டாங்க. ஐயோ அதை எப்படி ஸ்கூலில் போய் கேட்டால் நம்ம பிள்ளை ஏதாவது சொல்லிடுவாங்களோ, அப்படி கிடையாது. நீங்கள் ஃபீஸ் பே பண்ணுறீங்க, உங்கள் பஸ்ஸுக்கு நீங்கள் பே பண்ணுறீங்க, உங்கள் வேனுக்கு நீங்கள் பே பண்ணுறீங்க, உங்கள் பிள்ளைங்களுக்கு நீங்கள் ஸ்கூல் ஃபீஸ் பே பண்ணுறீங்க, உங்களுக்கு எல்லா ரைட்ஸும் இருக்குது கேட்கறதுக்கு. வண்டியோட கண்டிஷன் எப்படி இருக்குது, ஒரு ஆள் இருக்காங்களா, நீங்கள் ப்ரைமரி சில்ட்ரன், அதாவது கிண்டர் கார்டன் சில்ட்ரன் எல்லாம் வந்து கிராஸ் பண்ணி விடும்போது எதேதோ இடங்கள்ல ஸ்ட்ரீட்டுக்குள்ளெல்லாம் போகுது. அப்போ அந்த இடங்கள்லாம் ஒரு அட்டெண்டர் கன்ஃபார்மாக இருக்கணும், இருந்து பாதுகாப்பாக கொண்டு வந்து விட்டுட்டு தான் போகணும், எந்நேரம் ஆனாலும் சரி. So it is very important. அது இந்த ஸ்கூல் அத்தாரிட்டிஸும் கரெக்டாக அதை பார்க்கணும், ப்ளஸ் பேரண்ட்ஸும் இதை வந்து கரெக்டாக சூப்பர்வைஸ் பண்ணணும். அப்போ இந்த மாதிரி அசம்பாவிதம்லாம் நடக்காது. இது வந்து இது பை மிஸ்டேக் ஆச்சா இல்லை வந்து ஓகே மேபி அவன் ஸ்கூலுக்கு லேட்டாக இருந்திருக்கலாம், ஒரு பரபரப்பில் போயிருக்கலாம்.
ஒரு பரபரப்புல போய்
ஏன்னா அவன் வந்து ஸ்கூலுக்கு லேட்டாக போனாலும் பரவாயில்லன்றதை வந்து அந்த டிரைவருக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும்.
புரிஞ்சுக்கணும். கண்டிப்பா.
சரி, சம்டைம்ஸ் டிராஃபிக் லேட் ஆனாலும் சில ஸ்கூலில் அவ்வளோ கம்பல்சரியாக வந்து ப்ராப்ளம் பண்ண மாட்டாங்க. சரி, இது வந்து சேஃபாக வந்துச்சா அவ்வளோதான் பார்ப்பாங்க. சில இடங்கள்ல என்ன பண்ணுவாங்க, இல்லை டைமுக்கு கொண்டு வந்து விடணும், இல்லை அவனுக்கு அங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும், இந்த மாதிரிலாம் இருக்கும்.
டைம் முக்கியம் அப்படின்றதுல
இந்த ஸ்பெஷலி அவன் அந்த ஒரு வேலை மட்டும்தான் பார்க்குறான்னு இருக்க முடியாது.
ஒரு ப்ரெஷர் வச்சுருவாங்க அவங்க.
அப்போ ஏகப்பட்ட அந்த ப்ரெஷரில் என்ன பண்ணுவான், அவசரத்தில் எங்கேயாவது கொண்டு போய் வண்டியை விடுறது, பிரேக் வேலை செஞ்சுருக்காது, வண்டி நல்ல கண்டிஷனில் இருந்திருக்காது, நிறைய ரீசன்ஸ் இருக்குது.
அவசரத்துல ஒரு முடிவு எடுத்துடுறான். கண்டிப்பா ma'am.
So parents need to be very careful. அதே மாதிரி ஸ்கூல் அத்தாரிட்டிஸும் அவங்களுடைய ஸ்கூல்லேருந்து ஒரு வண்டி போகுதுன்னா கூட அந்த டிரைவர்ஸ் ப்ளஸ் அந்த வெஹிக்கிளோட பூரா வந்து சூப்பர்விஷன் அவங்க எடுத்துக்கணும்.
கண்டிப்பா. அந்த குழந்தைங்கள அவங்க குழந்தைங்களா பார்த்துருந்தா இன்னும் கொஞ்சம் சேஃபா இருந்திருப்பாங்களோன்றது என்னோட பாயிண்ட் ஆஃப்.
ஆமாம் ஆமாம். இல்லை, இது எதனால ஆச்சு அப்படின்றது நமக்கு கிளியராக தெரியல.
இது this is the thing, something we can save our children.
கண்டிப்பாக.
நம்ம வந்து நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிற சொல்கிறதுக்கு முன்னாடியே அந்த டைமிங் பார்த்து வச்சுக்கோங்க. இப்போல்லாம் வந்து லைவ் இதுவே கொடுக்குறாங்க, ட்ராக்கிங் கொடுக்குறாங்க.
ட்ராக்கிங்
ஸோ லைவ் ட்ராக்கிங்கில் குழந்தைங்க எங்கே எவ்வளோ தூரம் வந்திருக்காங்க அப்படின்றதுல அந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ்லாம் இப்போ நிறையா வந்துருச்சு. ஆனால் இதெல்லாம் வந்து அதிகமாக ஃபீஸ் கொடுக்கக்கூடிய ஹைஃபை ஸ்கூல்ஸில் இருக்குது.
இருக்கு. ஆனால் இது பேசிக்காக எல்லாருக்குமே இருக்கணும்.
Not in all, எல்லா ஸ்கூல்ஸ்லையும் இருக்கக்கூடிய இதெல்லாம் பேசிக்கு. இதை ஒரு ரூலாக கொண்டு வரணும்.
ஓகே.
இதை ஒரு ரூலாக ஒரு போக்குவரத்து துறையோ ஸ்கூலில் கல்வித்துறை அமைச்சரோ இவங்கெல்லாம் வந்து they have to discuss இது பண்ணி இதெல்லாம் வந்து இருக்கணும். இப்போ நான் சொல்கிறேன்ல, ஒரு ஸ்கூல்னா இவ்வளோ பாத்ரூம் க்ளீனாக இருக்கணும், ஸ்கூல்னா ஒரு ப்ளே கிரவுண்ட் இருக்கணும்.
ப்ளே கிரவுண்ட் இருக்கணும்.
அப்போ இதுவும் தானே ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பாக.
இது எல்லாமே வந்து இன்க்ளூடிங்லி வந்து வந்து எல்லாத்தையும் கவனிக்கணும். நம்ம ஒரு சின்ன விஷயம்னு நினைக்கிறோம், அந்த சின்ன விஷயம்தான் பின்னாடி ரொம்ப பெரிய விஷயமா ஆகுறது. இன்றைக்கி வந்து குழந்தைங்க ஒரு 4 நாளைக்கு எல்லாரும் அதை பற்றி பேசுவாங்க. திரும்ப அதே வீட்டு அதே பஸ்ஸில் வந்து 3 சீட்டு காலியாக இருக்குன்னு சொல்லி இன்னும் எக்ஸ்ட்ரா 3 குழந்தைங்களை அனுப்புவாங்க அதுலேயே.
அப்படியே வேறு நியூஸ் வந்துடும். கண்டிப்பாக.
கரெக்டாக? இல்லை அது பேன் பண்ணுவாங்களா? முடியாது.